ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து guru vakra nivarthi பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு பகவான் பின்னோக்கி நகருகின்ற ஒரு தன்மையில் இருக்கிறார். பொதுவாக ராகு கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் எல்லோருமே நேர்கதியில் செல்லுகின்ற ஒரு தன்மையில் தான் இருப்பார்கள். அவர்கள் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்யும் போது அதற்குரிய பலன்கள் சற்று மாறுபட்டதாக இருக்கும். அந்த குரு வக்கர பலன்களில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த குரு வக்கர நிவர்த்தி அடைய போகிறார் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். சுமார் நூற்றி இருபது நாட்கள் இந்த வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்தார். இந்த வக்கர நிவர்த்திக்கு பிறகு மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் நேர்கதியில், அதாவது ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கே ஒரு ஆறு மாதம். அந்த ஆறு மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு போகிறார். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்று அதிசாரமாக கடக ராசியில் போய் கொஞ்சம் ரெண்டு மாதம் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். இந்த குருவினுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த குரு வக்கர நிவர்த்தி பன்னெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் உங்கள் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். இந்த குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் எந்தெந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய விருச்சிக ராசி அன்பர்களே, இப்போ நம்ம வந்து guru vakra nivarthi பலன்கள் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அது வந்து நாலாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நூற்றி இருபது நாட்கள் சஞ்சாரம் செய்த நிலையில் வக்கர நிவர்த்தி அடைய போகிறார்.
ஆகவே இந்த நூற்றி இருபது நாட்கள் குரு பகவான் விருச்சிக ராசிக்கு ஏழாவது வீட்டில் இருந்தாலும் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலையில் இருந்திருப்பாங்க. வேலை விஷயமான அழுத்தம் இருந்திருக்கும். கணவன் மனைவி நண்பர்கள் இப்படி எல்லாருமே ஒரு விதமான உரிமையுடன் கூடிய டென்ஷனை ஏற்படுத்தியிருப்பாங்க. ரிலாக்ஸ்டாக கொஞ்ச நேரம் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அதுவும் குறிப்பாக நம்ம பார்ட்னர்ஷிப்பில் வேலை பார்க்குற யாராவது இருந்தாங்கன்னா அவங்க பார்ட்னர்ஷிப்பு மூலமாக அல்லது பார்ட்னர்கள் மூலமாக ஒரு விதமான மன அழுத்தத்தை பெற்றிருப்பார்கள். ஆகவே இந்த காலகட்டத்தில் நூற்றி இருபது நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு விதமான கஷ்டத்தில் தான் இருந்திருப்பாங்க. பாதகமான பலன்களைத்தான் பெற்றிருப்பார்கள், அல்லது சாதகமான பலன்கள் குறைவாக இருந்திருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி போராடி ஜெயிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். ஜாலியாக நம்ம ஒரு வேலையை பண்ணோம், அதோட பலாபலன்களை அனுபவிச்சோன்னு இல்லாமல் எதையாவது செஞ்சுட்டு அது என்ன ஆப்போறதோ அப்படிங்கிற ஒரு பரிதவிப்போட நிமிடங்களை நகர்த்தக்கூடிய காலமாக இருந்திருக்கும். சரி, இப்போ ஏழாவது வீட்டில் அந்த குரு பகவான் என்ன பண்ண போகிறார்? இப்போ வக்கர நிவர்த்திக்கு பிறகு ஏழாவது வீட்டில் தான் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தவரை அவங்களுக்கு நல்ல தயாள குணம் இருக்கும். எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். என்ன ஒரு விஷயம், அவங்களோட மனசு ஒரே இடத்துல ஈடுபடாது. ஒரே நேரத்தில் நாலஞ்சு விஷயங்களை மனசுக்குள்ளே திங்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்துப்பாங்க. எல்லா விஷய சகலகலா வல்லனா இருந்தாலும் ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு விஷயங்களை அவங்க செய்யறதுனால ஒரு கான்சன்ட்ரேஷன் குறையும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட எண்ணங்கள் எப்போவுமே நியாயம், நேர்மை, அதுதான். நியாயம் இல்லாததை யார் செய்தாலும் அதை உடனுக்குடனே சொல்லிடணும். அவங்களுக்கு அதாவது மனசில் வச்சு அவங்களை எதிரிகளாக பாவிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்காது. இப்போ ஒரு தப்பு நடக்கிறது, ஒருத்தர் தெரிஞ்சவரே நம்ம அப்பா அம்மாவே தப்பு பண்ணால் உடனே முகத்துக்கு நேராக அதை தப்பு, இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடணும், அவ்வளோதான். சொன்னதுக்கப்புறம் அவங்க மறந்துடுவாங்க. ஆனால் அந்த விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த வேகத்தோடு அதை சொல்கிறாங்களோ அந்த வேகத்தை அந்த சம்பந்தப்பட்டவர்கள் அனுபவிக்கும் போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால தான் விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட எல்லாருமே கொஞ்சம் தள்ளி இருந்து தான் பழகுவார்கள். ரொம்ப நெருங்கி வந்து உரிமையோடு பழகக்கூடிய வாய்ப்புகள்லாம் குறைவு. ஏன்னா அவங்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள் அதெல்லாம் பாகுபாடே கிடையாது. தப்பு ரைட்டு, அது அவ்வளோதான்.
அவங்கள பொறுத்தவரை அது நியாயமாக இருந்தாலும் அது அவர்களுடைய மதிப்பை குறைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான். அவங்கள பாராட்டும் போது பல பேர் பாராட்டினாலும் அவங்கக்கிட்ட நெருங்கிறதுக்கு பயப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நண்பர்கள் குறைவாக இருப்பார்கள். அதே நேரத்தில் மூக்கு நுனியில் கோபம் தான் அப்படியே ரெடியாக இருக்கும், யார் மேலே கொட்டலாம் அப்படிங்கிற மாதிரி. கோபம் வரும்போது அவர்களுடைய வார்த்தைகள் சற்று வேகமாக இருக்கும், ஜீரணிக்க முடியாத வார்த்தைகளாக இருக்கும். அது உள்ளத்திலேருந்து வர்ற வார்த்தைகள் இல்லைன்னாலும் அந்த உதடுகள் உச்சரிக்கின்ற போது அது சம்பந்தப்பட்டவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், ஒரு விதமான கோபத்தை அவர்களுக்கும் ஏற்படுத்திவிடும். அதனால்தான் விருச்சிக ராசி அவர்களை பொறுத்தவரை அவங்கக்கிட்ட அவ்வளவா நம்ம வந்து நெருங்கி பழக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். மற்றபடி உள்ளுக்குள்ளே அவங்க மிக மிக சாந்தமானவர்கள், யாருக்கும் கெடுதி நினைக்காதவர்கள், நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள். ஆனால் அவங்களுக்கு கோபமும் அந்த கோபத்தில் வருகின்ற வார்த்தைகளும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். விருச்சிக ராசியை பொறுத்தவரை அவங்க வ ஜாதகத்தை பொறுத்தவரை நாற்பது வயசுக்கு மேலே அவங்களுக்கு யோகமான காலம். நாற்பது வயசு வரைக்கும் போராடி எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் தான் இருப்பாங்க. நாற்பது வயசுக்கு மேலே தொட்டதெல்லாம் தொடங்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அவங்களுக்கு. இப்போ ஏழாவது வீட்டில் அந்த குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார், நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். புத்திர பாக்கியம் வேண்டுபவர்களுக்கு புத்திர பாக்கியம் அமைகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த பார்ட்னர்ஷிப்பு ரொம்ப அற்புதமான ஒரு கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். குருவோட அந்த நேர்கதி சஞ்சாரமானது நிறைய சுப பலன்களை விருச்சிக ராசிக்கு தரப்போகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை அள்ளி தரப்போகிறது. அவங்களோட தொழில், வியாபாரம் இதிலெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கின்ற காலகட்டமாக இருக்கும். வேலை சம்பந்தமாக நிறைய மாறுதல்களை அனுபவிக்க போகிற காலம். இதுவரைக்கும் முடியாத வேலைகளை வேகமாக முடிக்கின்ற நேரமாக இருக்கும். வாழ்க்கை வேகமாக நகரக்கூடிய காலகட்டம். வேலையில் எதிர்பாராத சந்தோஷம் வரக்கூடிய காலகட்டம்.
பொதுவாக ஏழாவது வீடு என்பது கணவன் மனைவி மற்றும் நண்பர்கள் பற்றி சொல்லுகின்ற அல்லது கூட்டாளிகள் பற்றி சொல்லுகின்ற ஒரு இடம். கணவன் மனைவி அந்யோன்யம் மிக அற்புதமாக இருக்கின்ற காலகட்டமாக இருக்கும். ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுகின்ற, ஒருவருக்கொருவர் ஒரே எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுகின்ற காலகட்டமாக இருக்கும். கடந்த காலங்களில் தொட்டதுக்கெல்லாம் கோவப்பட்டவங்க இப்போ எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் விட்டு கொடுக்கின்ற தன்மை அதிகரிக்கும். கையில் பணம் அதிகமாக புரளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் பிரம்மாண்டமான செலவுகள் வருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அது அவர்களுக்கு மிக ஏதாவது சொத்து சேர்க்கின்ற ஒரு சூழ்நிலையாக கூட இருக்கலாம். வாகனம் வாங்கிறது, புதுசாக வாகனம் வாங்கிறது, அதே நேரத்தில் நகை ஆபரணங்கள் வாங்கிறது, வீடு வாங்கிறது போன்ற விஷயங்கள் இந்த நேரத்தில் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் குருவோட பார்வையானது விருச்சிக ராசிக்கு பதினோராவது இடம், ஒன்றாவது இடம், அதே நேரத்தில் மூணாவது இடம் ஆகிய இடங்களில் வேறுது. லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பதினோராவது இடம் பொதுவாகவே வியாபாரம் தொழில் செய்கின்றவர்களுக்கு மிக அற்புதமாக இருக்கும். அதே நேரத்தில் படிக்கின்ற மாணவர்கள் மார்க் வாங்கிறதுக்காக படிக்காமல் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு படிக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். பதினோராவது இடம் என்பது ஜாதகருடைய பேராசையை ஆசையை சொல்லுகின்ற ஒரு இடமாகவும் இருக்கும். அதனால் ஜாதகர் நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி வரணும், இந்த மாதிரி நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் அதெல்லாம் இப்போ நடைபெறக்கூடிய அல்லது அதற்கான முயற்சிகளை விதையாக போடுகின்ற காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் ஜென்ம ராசியை ஜ குரு பகவான் பார்க்குறார். பொதுவாக ஜென்ம ராசியை பார்த்தீங்கன்னா குரு பார்க்க அனைத்து தோஷங்களும் விலகும்னு சொல்லுவாங்க. அப்போ ஜாதகர் அந்த துலாம் விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னம்பிக்கை சற்று அதிகமாக இருக்கின்ற காலகட்டமாக இருக்கும். அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் வெற்றி பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுகின்ற ஒரு நேரமாக இருக்கும். அவர்களுக்கு இதுவரை இருந்த உடல் உபாதைகள் எல்லாம் மறைகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்தது மூணாவது வீட்டையும் பார்க்குறார். மூணாவது வீடுங்கிறது முயற்சி ஸ்தானம். ஆகவே அந்த மூணாவது வீட்டை குரு பார்க்கறதுனால முயற்சிகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூணாவது வீடு தான் கம்யூனிகேஷன் பற்றி சொல்லுகின்ற இடம். அந்த கம்யூனிகேஷன் இது வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்கள் பேசினா ஒரு வித பயத்தோடு பழகுகின்றவர்கள் கூட அவர்கள்ட்ட வந்து ஆலோசனை கேட்கிறது அல்லது அவங்கக்கிட்ட ஜாலியாக பேசுகிறது போன்ற விஷயங்கள் மாறுபடா மாறுபாடாக நடக்கக்கூடும். மூணாவது வீடு என்பது வீரியம் பற்றி சொல்லுகின்ற இடம். அதனால் குழந்தை பேருக்காக காத்திருக்கிறவர்களுக்கு குழந்தை பேர் அமைகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மூணாவது வீடு தான் ஐடி பற்றி சொல்லும், இளைய சகோதரர்கள் பற்றி சொல்லும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக அமையும். அப்போது குரு பகவானுடைய விருச்சிக ராசிக்கு ஏழாவது வீடு களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் சஞ்சாரம் செய்வது என்பது விருச்சிக ராசிக்கு சிறப்பான பலன்களை அள்ளித்தருகின்ற ஒரு காலமாக அமையும். ஆகவே விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த நேரத்தை நம்ம சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அவர்களுடைய புதிய புதிய முயற்சிகளை இந்த நேரத்தில் பண்ணணும். அதே நேரத்தில் அவங்ககிட்ட இருக்கிற ஒரு பலமாக பலவீனமானு தெரியாது, ஒரே நேரத்தில் பல விஷயங்களில் ஈடுபடுறதை விட்டுட்டு ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா அவர்களுடைய வெற்றி சாதனையாக மாறுகின்ற ஒரு தன்மை பார்க்கலாம். எனவே விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த குரு வக்ர நிவர்த்தி காலத்தில் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக நிறைய புதிய விஷயங்களை முயற்சி செய்து அதில் புதிய திட்டங்கள் போட்டு அதை பல வெற்றிகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்ல நேரம், அற்புதமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.